கடவுளே அப்படின்னு சொல்கிற விஷயம் வந்து அஜித் அவர்களுக்கு வந்து வருத்தம் அளிக்கிறதாக அறிக்கை விட்டுருக்காங்க. பின்ன என்னங்க, சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் இது பற்றிய விஷயங்கள் நிறைய போயிட்டு இருந்தாலும் நம்ம சமூகத்தில் நடக்குதுங்க. சமீபத்தில் நடந்த சில வந்து பள்ளி நிகழ்ச்சிகளில் பார்க்கும்போது மேடையினர் விருந்தினர்கள்லாம் பேசும்போது இப்படியான ஒரு கோஷங்களை மாணவர்கள் எழுப்பியது மிகப்பெரிய அதிர்ச்சியவே கொடுத்துருக்கு. அதாவது இப்படி ஒரு விஷயம் இருக்குது, நல்ல 7 கழுத வயசானாலும் இப்படி ஒரு கோஷம் இடுவது ரொம்ப கேவலமான விஷயமா இருக்குது. அஜித் இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, இது மட்டும் கிடையாது, எப்போதும் இப்படியான கிறுக்கு வேலைகள்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்காரு. நடிப்பது மட்டுமே தன்னோட வேலை, ரசிகர்களின் நேரம், பணம், உழைப்பை சுரண்டி பிழைப்பதல்ல அப்படிங்கிறது பல வருஷத்துக்கு முன்னாடி இவர் கடைபிடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. அதே போல படம் பார்ப்பதோடு நிறுத்திவிட்டு படிப்பு மற்றும் வேலையை பார்க்கணும் அப்படின்னு இப்படியான வெட்டி கோஷங்களுக்கு அவங்களுடைய பேரை பயன்படுத்த வேணாம், அதை மீறி யாராலும் செஞ்சா அதை பிடிச்சு தொங்கி வைரல் ஆக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் பேசப்பட்டு வருது. இப்போ எல்லா நடிகர்களுக்குமே வந்து பொதுவாக ஒரு வந்து அடைமொழி பெயர் இருக்கு. ஆனால் அவங்க எல்லா நேரங்களையும் எல்லா இடங்களையும் அதை உபயோகப்படுத்துறது இல்லை. ஆனால் குறிப்பிட்டு இப்போ கடவுளே அஜித் அப்படிங்கிற டைலாக் மட்டும் எல்லா இடத்துலையும் ஒலிக்குது. குறிப்பாக நம்ம சொல்லணும்னா நம்ம வந்து நம்ம தமிழ்நாடு சிஎம் அவர்கள் கலந்துக்கிட்ட நிகழ்ச்சியில கூட அந்த வேர்டை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ சம்மந்தம் இல்லாமல் எல்லா டைம்லையும் வந்து இந்த வேர்டை யூஸ் பண்ணுறதுனால பல பேருக்கு வந்து இது கடுப்பாக இருக்குது. 2021ஆம் ஆண்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டு தன்னை யாரும் இனி தலை அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாரு. இதையடுத்து இப்போ வந்து சில நாட்களுக்கு முன்னாடி ரசிகர்கள் எங்கே போனாலும் கடவுளே அஜித் அப்படின்னு கோஷம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால ரொம்ப கடுப்பாயி அவரே வந்து இதுக்கு ஆப்பு வச்சிருக்காரு. நிகழ்ச்சி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரீசெண்டாக முக்கியமான நிகழ்ச்சிகளில் பொதுவெளியில் அநாகரிகமாக தேவையில்லாமல் எழுப்பப்படும் கா டேஷ் அஜித் அப்படிங்கிற இந்த கோஷம் என்னை வந்து கவலையடை செய்திருக்கு. எனது பேரை தவிர்த்து என்னோட பெயருடன் வேறு எந்த முன்னோட்டம் சேர்த்து அழைக்கப்படுவதில் எனக்கு வந்து துளியும் உடன்பாடு இல்லை. என்னோட பெயரில் மட்டுமே நான் அழைக்கப்பட வேண்டும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். எனவே பொது இடங்களிலும் மக்கள் அதிகமாக கூடும் இடங்களிலும் அசௌகரியத்தை ஏற்படுத்தும் இந்த செயலை நிறுத்துவதற்கு உங்கள் ஒத்துழைப்பை நான் அன்புடன் வேண்டுகிறேன் அப்படின்னு சொல்லி அஜித் அவர்கள் குறிப்பிட்டிருக்காருங்க. இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு 2 வீடியோக்கள் மூலமாக தான் இது பரவுச்சுன்னு சொல்றாங்க. ஆனால் இதெல்லாம் ஒரு சைடு இருக்க, அனிருத் அவர்கள் விடாமுயற்சி படத்துல கடவுளே அஜித் அப்படிங்கிற கோஷத்தையே இசையமைச்சு வச்சிருக்காராமா. ஸோ அவருக்கு அஜித் அவர்கள் என்ன அறிக்கை விட போறார் அப்படின்னு தெரியல. ஸோ இது சம்பந்தமா இன்னும் மீண்டும் ஒரு பிரச்சனை காத்திருக்குன்னே சொல்லலாம். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். Thank you.